ஹலோ வணக்கம் விவேஸ். நம்ம இன்றைக்கி பாருங்கள் ஆட்டுக்கால் வாங்கியிருக்கோம். நம்ம ஆட்டுக்கால் பார்த்தீங்கன்னா கடையிலே ஃபுல்லாக வெட்டி கொடுத்துருவாங்க. நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வாங்க எப்படி செய்யணும்னு காமிச்சிடலாம். ஆட்டுக்காலில் சூப் வைக்கிறது அதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா தக்காளி ஒன்று எடுத்துக்கங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா 2 பூண்டு எடுத்துக்கங்க. பாருங்கள் கொஞ்சமாக வெங்காயம் எடுத்துக்கங்க. குருமிளகு வந்து கொஞ்சமாக குருமிளகு எடுத்துக்கங்க. சீரகம் கொஞ்சமாக எடுத்துக்கங்க. பட்டை அதே மாதிரி கொஞ்சமாக எடுத்துங்க. ஏலக்காய் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கங்க. கொத்தமல்லி எடுத்துக்கங்க. வாங்க எப்படி செய்யணும்னு காமிச்சிடலாம் உங்களுக்கு. பாருங்கள் உங்களுக்கு வந்து நம்ம அளவு சொல்லிடலாம். உங்களுக்கு பட்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டை எடுத்துக்கங்க. சீரகம் வந்து 2 ஸ்பூன் எடுத்துங்க. குருமிளகு ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கங்க. ஏலக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஏலக்காய் எடுத்துக்கங்க. பாருங்கள் கிராம்பு வந்து ஒரு 4 கிராம்பு எடுத்துக்கங்க. பாருங்கள் எல்லாத்தையும் ஜாரில் வந்து பொடி பண்ணிடலாம் நம்ம. பாருங்கள் நம்ம வந்து பவுடரை பொடி பண்ணிட்டு நம்ம ஏலக்காய் எல்லாத்தையுமே. பாருங்கள் அடுத்து வெங்காயம் போட்டுங்க. பாருங்கள் நம்ம அரைச்சிடலாம் வெங்காயம் பூண்டை. பாருங்கள் நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் அடிச்சிட்டு நம்ம. பாருங்கள் தக்காளி பழத்தை பொடியை வெட்டி எடுத்துக்கங்க. பாருங்கள் அடுப்பத்தை வச்சுக்கோங்க. குக்கர் எடுத்துக்கங்க. பார்த்தீங்கன்னா கல்லெண்ணெய் ஊற்றிங்கன்னா கல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஸ்பூன் கல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. பாருங்கள் எண்ணெய் சூடான உடனே நம்ம ஆட்டுக்கால் எடுத்து உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள் எண்ணெயில் நல்லா வணக்கி விட்டுக்குங்க. பாருங்கள் உப்பு வந்து 1 ஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா கலரி விட்டுக்குங்க எண்ணெய் எல்லாத்தையும். மஞ்சள்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்குங்க. மஞ்சள் போட்டுக்குங்க. நல்லா கலரி விட்டுக்குங்க. பாருங்கள் அரைச்சி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து உள்ளே போட்டுருக்குங்க. பாருங்க நல்லா வந்து அப்படியே வணக்கி விட்டுக்குங்க அதையும். பாருங்கள் மசாலா வந்து கம்ப்ளீட்டாக நல்லா வணங்கிடணும். பாருங்கள் கொத்தமல்லி பொடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்குங்க. நாட்டு கொத்தமல்லி வாங்கிங்க. நல்லா கொத்தமல்லி பொடி அரைச்சி போட்டுக்கங்க. உள்ள 4 ஸ்பூன் போட்டுக்குங்க. தக்காளி உள்ளே போட்டுக்குங்க. தக்காளியை நல்லா கலரிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கலரிட்டே இருங்க. பாருங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் இது பண்ணிக்கணும், மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா கலரி விட்டுக்குங்க. பாருங்கள் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. மசாலா நல்லா வேகட்டும். தண்ணி பார்த்துங்க நீங்கள் வந்து 1 லிட்டர் தண்ணி ஊற்றிக்குங்க. பாருங்கள் உப்பு இருக்கான்னு பாருங்கள். நீங்கள் உப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள் கொத்தமல்லி மேலே போட்டுக்குங்க. பாருங்கள் நம்ம வந்து ஆட்டுக்கால் சூப் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ஆரோக்கியமானது. நீங்கள் வாரத்துக்கு ஒரு 2 டைம் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கை கால் மூட்டு வலி நல்லா குணமாகும். பாரு குக்கர் பார்த்தா மூடியில் நம்ம மூடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 5-6 விசில் விட்டுலாம் நம்ம. பாருங்க நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. பாருங்க ஓப்பன் பண்ணிடலாம் நம்ம.
பாருங்க, நம்ம பாத்திரத்தில் எடுத்துடலாம். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு. பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பார்க்கல எப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வணக்கம் வேஸ், வணக்கம்.